Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
பொதுவாக ஒரு கிரிமினல் வழக்கு ஒரு எஃப்ஐஆர் வந்து பதிவு செஞ்சதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் எஃப்ஐஆர் வந்து ஒரு கம்ப்ளைண்டர் வந்து இன்னொரு தரப்புல தரப்பினர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, ஒரு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுருப்பாங்க. அப்போது அந்த அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய பர்சன் வந்து ஒரு கவுண்டர் ஃபைல் பண்ணுவார். இந்த கவுண்டர் ஃபைலிங் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நடக்கும், கோர்ட்லேயும் ப்ரொசீடிங்லேயும் கவுண்டர் கிளைம் வந்து பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அங்கேயும் வந்து இந்த கவுண்டர் கிளைம் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த கவுண்டர் கேஸ் வந்து வேற ஒரு நீதிமன்றத்தில், இப்போது வழக்கு வந்து ஒரு இடத்துல நடக்குது, இல்லை வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, இல்லை வழக்கே வந்து வெவ்வேறு கோர்ட்டில் வெவ்வேறு எஃப்ஐஆருக்கு வந்து நடக்குது, பட் அந்த கேஸ் எல்லாமே ஒரே கனெக்டட் கேஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த கவுண்டர் கேஸை வந்து பார்த்தீங்கன்னா எய்தர் வேற வேற கோர்ட்டில் இருக்கும்போது வேற அதிகாரிகள் அதை வந்து நடத்துவாங்க, இல்லை ஒரே கோர்ட்டில் வேற வேற கேஸ் நம்பர்ஸ் இருக்கும்போதோ, இல்லை வேற சேம் கோர்ட்டில் வேற கோர்ட் ஹால் இருக்கும்போது அங்கேயும் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்டிகேஷன் ஒரு நபர் இல்லாமல் வெவ்வேறு நபர்கிட்ட இருக்கும்போது வெவ்வேறு விதமான ரிப்போர்ட் வருது, அண்ட் then இம்ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு வழக்கில் வந்து அப்சர்வ் பண்ணி அதற்கு என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கொடுக்கப்பட்டது. இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லேண்ட் டிஸ்பியூட் இரண்டு நபருக்கு மேலே வந்து நடக்குது. இந்த டிஸ்பியூட் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, இன்னொரு ஒரு பார்ட்டி மேலே டிஃபமேட்ரி கண்டென்ட் ஃபேஸ்புக்கில் வந்து பதிவு செய்கிறாங்க. அப்போ ஆன்லைனில் அந்த பதிவுகள் வந்து நிறைய பேர் பார்க்கப்படும் போது அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு தெரிய வந்து ஸோ ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து அது சண்டையாக மாறி கை கலப்பாகி ஸோ அடிதடி ஆனதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் இந்த வழக்கு வந்து போலீஸில் பதிவுப்படுது. Because once நம்ம அடிதடி சண்டை ஆனதுக்கப்புறம் போலீஸ் கால் பண்ணதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேர் மேலேயே தவறு இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேர் மேலேயும் எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஃபைல் பண்ண அந்த எஃப்ஐஆர் பர்சன் என்ன பண்ணுறாங்க, இது என் மேலே தவறு இல்லை, அவன் செஞ்ச தவறால் இந்த சம்பவம் நடக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட்டுக்கு வந்து இந்த வழக்கை வந்து கொண்டு வராங்க. ஸோ இந்த வழக்கில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரப்பினருமே அவங்க மேலே தவறு இல்லை, இன்னொருத்தர் தான் இதை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி கவுண்டர் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ வெவ்வேறு விதமான கேஸ் வந்து ஃபைல் ஆகுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் ஃபோர் எயிட்டி டூ பெட்டிஷன் போட்டு குவாஷ் பண்ணுறதுக்காக இந்த ரெண்டு பேர் மேலேயும் போட்டிருக்க எஃப்ஐஆருக்கு வந்து அங்கே வெயிட் பண்ணுறாங்க குவாஷ் பண்ணணுன்ட்டு. இன்னொரு ரெண்டு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீதிமன்றத்தில் ஒரு ஆஃபீஸர்கிட்ட ஒருவர் ஃபைல் பண்ண அந்த கவுண்டர் கேஸும், இன்னொரு ஒரு ஹாலில் அவங்க இன்னொரு ஒரு பார்ட்டி பண்ண கேஸும் நடக்குது. இப்போது எப்பவுமே வந்து ஒரு ஃபோர் எயிட்டி டூவை வந்து ஃபைல் பண்ணுறோம் ஹைகோர்ட்டில், அது வந்து குவாஷ் பண்ணணும்னு சொன்னால், ஸோ நீதிபதி அவர்கள் விசாரிக்கும் போது கரண்ட்டாக கேஸில் என்ன நடந்திருக்கு, என்னெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு, அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்து நீதிமன்றம் வந்து கேட்பாங்க. எக்ஸாம்பிள் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. ஸோ கரண்ட்டாக என்னென்னலாம் வந்து சார்ஜ் ஷீட் வந்து அங்கே இருக்கும், ஏன்னா because அந்த சார்ஜ் ஷீட்டில் என்டையர் ரிப்போர்ட்ஸ் இருக்கும். ஸோ யார் மேலே தவறு இருக்குது, என்ன அந்த கேஸோட சிவியாரிட்டி, இதை வந்து ஃபால்ஸ் எவிடன்ஸ் வச்சு பண்ணதா, இந்த கேஸ் வந்து ஃபால்ஸா இல்லை குற்றம் பண்ணதா, இல்லை என்ன மாதிரியான கேஸுன்னு சொல்லி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மேபி குவாஷ் பண்ணுறது. அப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் இது வெவ்வேறு கேஸ் வெவ்வேறு நீதிமன்றத்தில் வேறு வேறு ஆஃபீஸரால் விசாரிக்கப்படுது. பட் இது எல்லாமே ஒரே கனெக்டட் கேஸ். ஸோ அப்போ என்ன நீதிமன்றத்தில் அப்சர்வேஷன் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து வெவ்வேறு நபர் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது ஒரு conclusion maybe may not be ப்ராப்பராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க கொடுத்துருக்க report same incident should be handled by same investigation officer அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வந்து குறிப்பிடுறாங்க. ஏன்னா செப்பரேட் இன்வெஸ்டிகேஷன் ஒரு it's lead to the bias. So வெவ்வேறு விதமான மைண்ட் செட் அண்ட் then ஒரு ரிப்போர்ட்டை வந்து வர வைக்கிறதுக்கு ஒரு ஃப்ளாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ரிப்போர்ட்டை இன்வெஸ்டிகேஷன் பண்ண நீதிபதி அவர்கள் ஃபைனல் ரிப்போர்ட்டில் ரெண்டு வெவ்வேறு ரிப்போர்ட்டும் மெக்கானிக்கலாக அவங்களோட அனலைசேஷனை இம்ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்க மாதிரியும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதனாலவே அவங்க என்ன கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு connected case, even counter case and then வேற கேஸ் வந்து அதுக்கு அமெண்ட் பண்ணியிருந்தாலும் இது எல்லாமே ஒரே நீதிமன்றத்தில் ஒரே ஆஃபீஸருக்கு முன்னாடி இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்போது அந்த ரிப்போர்ட்டை வந்து ஒரு connected case and then valid in informations அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ரிப்போர்ட் வந்து ஒரு ப்ராப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பர்டிகுலர் வழக்கு மாதிரி ஆல்ரெடி ஒரு எப்பவுமே நம்ம ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது இதே மாதிரி ஒரு வேழ வழக்கு வந்து நடந்திருக்கும், அதை ரெஃபரன்ஸாக கொடுப்பாங்க. ஸோ டி பாலாஜி வெஸ்டேட் அப்படின்ற இன்னொரு ஒரு வழக்குலையும் இதே மாதிரி ஒரு சிங்கிள் ஆஃபீஸர் கொண்ட investigation bench both case and then counter கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதோடைய அந்த ஃபேர்னஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஹைகோர்ட்டும் இந்த வழக்கில் என்ன அப்சர்வ் பண்ணுறாங்க, கிரிமினல் ப்ரொசீடிங் நடந்த அந்த ரெண்டு கிரிமினல் ப்ரொசீடிங்கும் குவாஷ் பண்ணுறாங்க. மேலும் இது எல்லாமே கனெக்ட் பண்ண சொல்லி ஒரே இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை வச்சு கண்டக்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் பதிவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய வழக்கு வெவ்வேறு நீதிமன்றத்தில் இருக்குது, கவுண்டர் கேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மேபி கனெக்டட் கேஸ் ஆக்க முடியுமான்னு ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா, ஸோ அதுதான் வந்து இந்த வழக்கில் வந்து தீர்ப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கனெக்டட் கேஸாக மாற்றி ஒரே நீதிமன்றத்தில் கொண்டு வரா மாதிரி பண்ணணும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.